உண்மையாகவே உண்மையான பாருங்க, ஹெச் ராஜாவை பாருங்க, அவருக்கும் திருமாவளவனுக்கும் பிரச்சனை. நீ என்ன பண்ணணும்? உன்ட உண்மை இருந்தா திருமாவளவன்ட்ட என்னென்ன பதில் சொல்லணுமோ அதை சொல்லணும். இவனுக்கு இதே வேலை, மண்டையில முடிதா இல்லைன்னு பார்த்தா மூளையும் இல்லை போல, மசாலா சரக்கு ஒண்ணுமே கிடையாது. கேவலமா பேசுறா இஸ்லாத்தை பத்தி. என்னடா முஸ்லிம்கள் சரிய சட்டத்தை பற்றி பேசுறதுக்கு உனக்கு தகுதி இருக்குதா? லாயத்துல 4 குதிரையை கட்டுற மாதிரி 4 பொம்பளையை கல்யாணம் பண்றா முஸ்லிமே, அவனை எதிர்த்து பேசுறா பார்க்கலாம் அப்படின்றான். மனு தர்மத்தை பற்றி, மனுஸ்மிருதியை பத்தி திருமாவளவன் ஏதோ கருத்து சொன்னாரா, அதுக்கே முஸ்லிம் இழுக்கிற, இஸ்லாத்தை பற்றி ஏன் இழுக்கிற? இப்ப இஸ்லாத்தின் மீது களங்கத்தை சுமத்துகிறார்கள். இஸ்லாத்துல சரிய சட்டம், பெண்கள்ல தெய்வம் இல்லை, பெண்களுக்கு சொத்து கொடுக்க மாட்டாங்க, இப்படி எல்லாம் ஆங்காங்கே பரப்பப்படுகிறது. ஒரு கூட்டம் சாக்கடையில மலர துடிக்கிற குஷ்பு இருக்குதுல்ல, அது சேர்ந்த ஒரு கூட்டம் அப்படியே ஏதோ போராட்டம் பண்றாங்களா, பெண்களை கொச்சப்படுத்துறாங்கன்னு. இப்படி இஸ்லாத்தின் மீது களங்கப்படுத்துகிற பலர் இந்த சங் பரிவார கூட்டம் எல்லாம் களத்துல நிக்கிறாங்க. இதெல்லாம் எதிர்த்து நாம களம் காணணும். அல்லாஹ்விடத்தில் இருக்கிற வியாபார ஒப்பந்தத்தில் நான் கையெழுத்து போடணும் இஸ்லாம் சம்பந்தமா. என் குடும்பத்தில், என்னுடைய ஊர் மக்கள், என்னுடைய தெருமக்கள், என் கடையில வேலை பார்க்கிற ஆளு, முதலாளி, வேலைக்காரன், என்னுடைய நண்பர் இஸ்லாத்திற்கு எதிராக ஏதேனும் ஒரு காரியத்தை பார்த்து விட்டால் அதை தடுக்க முடியலன்னா அப்படி உள்ளமெல்லாம் குமரணும், ஐயோ தடுக்க முடியலையே, இஸ்லாத்துக்கு எதிராக போறா, நம்மளால தாங்க முடியலையே. இதை உள்ளத்தில் ஆழ பதிய வைத்து அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி குர்ஆன் வழி பாடம் நடத்தினார்களோ, குர்ஆனை பரப்ப பாடுபட்டார்களோ, அதுபோன்று நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.